கடகம் அப்படின்னா சந்திரனுடைய வீடு சார். இங்கே சனி பகவானுடைய வீடு, ஆட்சி பெற்ற சனி பகவான். எப்பொழுதுமே சந்திரனுக்கும் சனிக்கும் பகை, ரெண்டு பேருக்கும் எப்போதுமே ஒத்து போகாது. அப்போ இவங்க அஷ்டமத்து சனி, மனோகாரனான சந்திரனும் உயிர்காரகனான சனியும் அஷ்டமத்தில் இருக்காங்க. அப்போ இருக்கிற இடத்த விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் இருக்கிறவங்க, இந்த கடகராசியை சேர்ந்தவங்க, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்க டிசம்பர் 2023லேருந்து 6 மார்ச் 2026 வரையும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அது எப்படி சாமி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம்? ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம். எப்படி? அப்பா அம்மாவுடைய பாசம், அன்பு, கூட பிறந்தவங்களுடைய பாசம், வீட்டு சாப்பாடு எல்லாம் மகாராஜா மாதிரி இருந்தோம். இதே நம்ம படிக்கிறதுக்கோ சம்பாதிக்கிறதுக்கோ வெளியில் போனோம்னா ரூமு, நம்மளே சமைச்சுக்கணும், நம்மளே சாப்பிடணும். அப்போ லக்ஸரி எல்லாத்தையும் இழந்ததுனால அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களின் அளவின் தன்மையை குறைப்பார்.